வாங்க.
இந்த வாரம் சேவல் கொண்டு வந்தீங்களா?
ஏன் கொண்டு வந்துருங்க.
கொடுத்துட்டீங்களா?
6 சாவு கொண்டு வந்துங்க.
6 சேவல் கொண்டு வந்தீங்க. என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
6 சாவு எல்லாம் கட்டுக்காக தான் கொடுத்துருங்க.
கட்டுக்கே தான் கொடுத்தீங்க. ரேட்டுண்ணா?
2200 கொடுத்துருங்க.
ஓ, 2200 ஆவரேஜ்.
ஆ ரைட்.
6 சேவலும் கொடுத்துக்கிறீங்க. ஓகே ரைட்ண்ணா. இந்த வேறு சேவல் ஏதாவது கொண்டு வந்தீங்களா? வேறு சேவல் நம்மகிட்ட ஏதாவது இருக்கா?
இல்லை கொஞ்சம் ஒன்றும் இல்லைங்க.
நீ அடுத்த வாரம் தான் இடையில ஏதாவது வெளியே எடுத்தால் தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த வாரம் வியாபாரம் பரவாயில்லைங்களா?
ஏன் இந்த வாரம் பரவாயில்ல, கோழி வரலைங்க.
கோழி வரல. ஆனால் இந்த வாரம் ஓ எடையை 550 ரூபாய்க்கு கொடுத்துக்கிறீங்க.
எடையா 550 ரூபாய்க்கு விற்று போச்சு.
Okay right. நம்மகிட்ட ஆ அதான் அதாங்க 480 ரூபா.
அவங்க நல்ல வாடகை காய்ச்சலுக்கு வாங்குறாங்க. கசாப்புக்காரன் 480 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
நம்ம ஏதாவது சமையல் வேணும்னா ஒரு விடை மட்டும் எடுக்கிற மாதிரி இருந்தால் 550 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ஆமாங்க.
மற்றபடி வியாபாரத்துக்கெல்லாம் வாங்குற மாதிரி இருந்தால் அந்த ரேட்டு கிடைக்கும்.
ஆஹா, வியாபாரத்துக்கு 480 தான்.
அந்த அளவுக்கு எடுத்தால் கட்டுப்படி ஆகாது இல்லைங்களா?
கட்டுப்படி ஆகுது.
ஆமாம். சரிண்ணா. இந்த வாரம் நம்ம வியாபாரமெல்லாம் பரவாயில்லன்றீங்க.
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
கட்டு சேவலும் பார்த்தா இந்த வாரம் நிறைய வியாபாரம் தான். எதுவுமே கீழே எதுவும் நிற்கல. வரத வாரம் அப்படியே கை மாறிட்டே இருக்குது. பரவாயில்ல. அத்தானி சந்தை எப்படிண்ணா? மற்ற சந்தைக்கு பரவாயில்லைங்களா?
மற்ற சந்தைக்குமே அத்தனை சந்தை கொஞ்சம் ரேட்டு கம்மி.
ரேட்டு கம்மி. வாங்குறதுக்காகும்
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம்.
கவுந்தப்படியோட ரேட்டு கம்மி.
கவுந்தப்படி இந்த பக்கத்தோட ரேட்டு கம்மி.
ரேட்டு கம்மி.
வந்து ஒரு தரமான சேவல் எடுக்கலாம்.
ஆ சாவல்
ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட கறி சேவல் வேணும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? கறி கோழி கறி சேவல் வேணும்னா
ஏன் சாவல் வாங்கலாம். நாம் மேக்ஸிமம் வாங்குறது இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு வச்சுட்டு நம்ம சந்தை கொண்டு
ஒன்று ரெண்டு கிடச்சா கொடுக்கலாம். மேக்ஸிமம் சந்தை கொண்டு வரதோட சரி.
ஆமாங்க, வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஓகே ரேட். இந்த என்ன ரேட்னா கொடுத்தீங்க இந்த வாரம்? இந்த வாரமெல்லாம் கிலோ கணக்குன்னா எப்படி?
கை ரேட்டுக்கு தான் கொடுக்கும்.
ஓ, கறி ரேட்டில் என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
கறி ரேட்டுக்கு வந்துங்க 500 ரூபாய்க்கு கொடுக்குது.
500 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறீங்க. ஓகேங்கண்ணா.
நல்லா இழுத்து வை மாமா.
3 நாள் தான் ஆச்சு.
2500 சொல்லிக்கிறீங்க.
ஒன்று 2500 ஒருத்தர் கேட்கல.
ஒன்று ஒருத்தரும் கேட்கல தான் நிற்கிறேன் நம்மகிட்ட. ஓகே,
ஜோடி 2 கொண்டாந்து ஒன்று போயிடுச்சு.
ஒன்று கொடுத்துட்டீங்க.
ஒரு 1800 ரூபாய்க்கு கொடுத்துட்டேன்.
சரி சரி. இது ஒன்று இது ஒன்று மட்டும் நிற்கிது.
அப்புறம் இதை தான் அனுசரித்து வந்தால் கொடுத்துடலாம்.
சரிங்க.
தலைவா வணக்கங்க.
பார்த்து ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்கிறீங்க?
ஆமாங்க. என்னமோ ஒரு மாதிரியா தொழில் ஓடிட்டு இருக்குதுங்க.
ஒரு மாதிரி தொழில் ஓட்டிக்கிறீங்களா?
ஆ.
நான் பட்டா கொண்டு எடுத்துருப்பீங்களா? தெரியுதா?
ஆ கொட்டாக்கொண்டை வல்லூர் பூதி இது.
வல்லூர் பூதி.
ஆமா, ஆமா, ஆமா. வல்லூர் பூதிங்க.
வல்லூர் பூதி என்ன செங்கருப்பு நேரம் மாதிரி தெரியுது, அது எப்படிங்க?
இல்ல இல்லைங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
வல்லூர் பூதி தான் செட் ஆகுமா?
வல்லூர் பூதி தான் சேருங்க.
Okay right. மூஞ்சி அருமையாக இருக்குதுண்ணா.
என்னமோ கிடைக்கிறத எடுத்து வச்சிருக்கிறேங்க. அப்புறம் நாம வாங்கி விக்கிறது தானே.
ஆ ரைட். சரி சரிங்க. எப்படிண்ணா வயசில் எப்படிண்ணா இருக்குது?
வயசு 1.25 வருஷம்.
1.25 இருக்குது.
1.25 வருஷம்.
சரிண்ணா. வெயிட்டில் எப்படிண்ணா?
என்னங்க?
வெயிட் தரமெல்லாம் எப்படிங்க?
ஒரு 3.25 கிலோ வருங்க.
3.25 கிலோ.
3.25 கிலோ.
சண்டையில் எப்படிண்ணா?
சண்டை ஸ்டாண்டிங்கில் நெஞ்சு மட்டும் அடிக்குது.
ஓ, ஸ்டாண்டிங்கில் நெஞ்சு மட்டும் அடிக்குது.
நெஞ்சு மட்டும் அடிக்குது.
எப்படி என்ன விலைக்கு எடுத்தீங்க? எப்படி கொடுக்கலாம்?
நண்பா இது என்ன வாங்குனது 2800 ரூபாய்க்கு தான் வாங்குச்சு.
2800 ரூவாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க.
800 ரூபாய்க்கு தான் வாங்குச்சு.
Okay right. எப்படி கொடுக்கலான்னா எப்படிங்கண்ணா? கொடுக்குறதுங்களா இல்லை ட்ரைன் பண்ணி கொடுக்கணுமா?
இல்லைங்க, ரெண்டு தண்ணியில் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துடலாம் புள்ளைய.
ஆ சரி சரி. 2 டைமும் தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா சரியாகிங்கிறீங்க.
ஆ ஆ ரெடி பண்ணி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா அடிக்கும்.
இன்னும் நல்லா அடிக்கும்.
புது பழக்கமாக இருக்குது.
புது பழக்கமாக இருக்குது. ரெடி பண்ணால் என்ன விலைக்கு போகுங்க?
4 ரூபாய்க்கு விற்கும் நண்பா.
4 ரூபாய்க்கு விற்கலாம்.
4 ரூபாய்க்கு விற்குங்க.
பார்ட்டி கேட்டால் என்ன எவ்வளோ சொல்லலாம்?
இப்போ தான் நாம தான் கொடுக்குற எண்ணமே இல்லையே. சரி அப்படியே கேட்டால் 10 200 வந்தால் இப்போதைக்கு இப்போ கேட்டால் கொடுத்துர்லாங்க.
ஒரு 3.25 கொடுத்துடலாமா?
கொடுத்துர்லாங்க.
3.25க்கு வாங்கினாலும் 4 ரூபாய்க்கு பண்ணலாங்கிறீங்க.
தாராளமாக விற்கிங்க. கோழி 5 ரூபாய்க்கு விற்கிங்க.
ஆ
நம்ம வாங்கி விற்கிறவங்களா இருந்தால் அப்புறம் அவங்களுக்கு உண்டான லாபத்தை அவங்க எதிர்பார்ப்பாங்க இல்லைங்க.
ஆமாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட் வந்தால் மட்டும் தானே வியாபாரங்கிறது பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாங்க. வியாபாரம்னா அதுதானே.
ஆமாங்க. நம்மகிட்ட வாங்கி ஒரு 15 வருதுன்னா மறுபடியும் நாளை மணி நம்மளுக்கு ஒரு பார்ட்டி இருக்குது.
அப்போ தான். ஆமாம் ஆமாங்க.
ஓகே ரைட். ஒரு 4 ரூபா தரம் பண்ணலாம்.
தாராளமாக பண்ணிடலாங்க.
பண்ணலாம்.
இப்போ 2800 ரூபாய்க்கு எடுத்துருக்குது.
ஓகே ரைட். எடுத்துக்கிறீங்க.
இதே கண்டிஷனில் கேட்டால் ஒரு 3000க்கு கூட இப்போ கொடுக்க ரெடி பண்ணி கொடுத்தா ஒரு 10,500 சேர்ந்து வருங்க.
ஆ சேர்ந்து வரும்.
ம்.
வாங்கிட்டு போனால் 4 ரூபா வரைக்கும் பார்க்கலாம்.
தாராளமாக விற்கிங்க. 4 5 ரூபாய்க்கு விற்கிங்க.
ஓகே ரைட். 5 ரூபாய்க்கு நல்லா ரெடியாக இருக்கான அறிகுறி தெரியுது. ஆ
நல்லா அடிக்குதுங்க. புதுக்கோழி.
புதுக்கோழி மொதல் சண்டையாக இருக்கப்போ. ஆ சரி சரி சரி.
ஃபஸ்ட்டு சண்டையாக இருக்குது.
நான் வேறு சேவல் எடுத்துக்கிறீங்களா?
இது எடுக்குதுங்க, பார்க்கலாங்க.
இது ஒரு பட்டா கொண்டைங்களா?
ஆமாம், இந்த வாரம் பட்டாக்கொண்டை வாரங்க. வீட்டில் ஒரு 2 பட்டாக்கொண்டை இருக்குதுங்க.
ஓ, வீட்டில் 2 பட்டா கொண்டை வைக்கிறேன். இன்றைக்கி எடுத்ததும் பட்டா கொண்டை தான்.
இப்போ 2 பட்டாக்கொண்டை எடுத்துருக்குதுங்க.
நம்மளது செங்கருப்புங்க.
செங்கருப்புங்க. செங்கருப்புங்க நல்ல உடம்பு தரும், கெட்டி.
ஓகே ரைட். நல்லா ஓ உடம்பு இருக்கு, நல்லா இருக்குங்கிறீங்க.
3.5 கிலோ உடம்பு இருக்குதுங்க.
3.5 கிலோ உடம்பு இருக்கா?
3.5 கிலோ உடம்பு இருக்குங்க.
இது நல்லா கல்கண்டாட்டம் இருக்கப்போ.
கோழி நல்லா இருக்குங்க.
ம் ம் ம். இதுவும் பட்டா கொண்டை தான்.
நல்லா அடிக்குதுங்க தலைவா. இது வேணாம்.
என்ன ஒரே ஆள் எடுத்தது வெவ்வேறேண்ணா? அது ரெண்டும் ஒரே செட்டுங்களா வெவ்வேறுங்களா?
இல்லை இல்லைங்க, வெவ்வேறு வெவ்வேறு.
வெவ்வேறு. ஆனால் சேவல் அருமையாக இருக்குதுண்ணா.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
ம் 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 ம்.
உடம்பும் இருக்குது கோழி. அதை காட்டிலும் ஃபஸ்ட்டு காலத்து கோழி காட்டிலும் இது நல்லா அடிக்குதுங்க.
நல்லா அடிக்குது. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படின்னா
ஆனால் 3 ரூபாய்க்கு தான் வாங்கிச்சுங்க. இது 3 ரூபாய்க்கு தான் வாங்கிச்சுங்க.
3 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. Okay right.
ஹெச்எல்எல் சண்டை நல்லா அடிக்குதுங்க நண்பா.
சண்டையில் எப்படிங்க?
இது ட்ரெயினப் பண்ண கோழி தானே.
ஓ, இது வந்து நான் ட்ரெயின் பண்ண கோழி.
பயிற்சி அளிச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு தேவையான கோழிக்கு தேவையான பயிற்சி அளிச்சிருக்காங்க.
Okay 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 right. ரெடி பண்ணி கொண்டு வந்துக்கிறாங்க.
இது போனதே நமக்கு என்ன தேவையோ என்ன பர்பஸோ அதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே ரைட். நம்ம இது என்ன தரணும்னு பார்த்துட்டு அப்போ வந்து இறக்கலாம்.
இப்போ ரெடி கண்டிஷனுங்க. இது எடுத்துகிட்டு போனால் அவங்க என்ன யூஸ் பண்ணாலும் பண்ணலாம் தாராளமாங்க.
கொண்டு போனால் இறக்கலாம். சரி ரைட். இது எப்படி நான் என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
3.5 கொடுத்துடலாம் நண்பா.
3.5னா கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து உங்களை பார்க்கலாமா?
தாராளமாக கொடுங்க.
சரி ரைட். 3.5னா பார்க்கலாம்.
ஆ ஆ
நல்லா அருமையாக இருக்குண்ணா. பூவெல்லாம் சாயில சுத்தமாக இல்லை, நல்லா அருமையாக இருக்குது. நல்லா கத்தி மாதிரி நிற்கிது. ஸோ இதில் வந்து வேறு கோழி ஏதாவது எடுத்தீங்களா? இந்த ரெண்டு தானாங்க
நான் எடுத்தால் உங்களுக்கு நம்ம வீடியோக்கு வந்துருங்க நிச்சயமாக.
வந்துருங்களா?
ஆமாங்க.
ஓகே. 2 வாரம் உங்களை பார்க்க முடியல. இந்த வாரம் 2 பட்டா கொண்டு எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க.
சரி ரைட். நீ பார்க்கலான்னா உங்களை எத்தனை மணிக்கு வந்து பார்க்கலாம்? இன்றைக்கி ஒரு மதியமாக வந்தால் பார்க்கலாமா?
தாராளமாக வாங்க. ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
கோபி டு அந்தியூர் வழி புதுக்கரப்பூர் ஸ்டாப் தாண்டி கணபதிபாளையம் பக்கத்தில் கவுண்டம்புதூர்.
கணபதி பாளையங்க, கவுண்டன் புதூர்.
ஓகே, ரோட்டு மேலேயே வீடு.
ஆ ஆ ஆ வேலாயுதங்க.
வேலுச்சாமி வேலாயுதம்.
ஆமாங்க.
உங்கள் பேர் வேலாயுதம். நம்ம கான்டாக்ட் நம்பர்னா 90 950 72 945.
90ங்க 950 72 945. ஆமாங்க.
Okay right. நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் நம்மளை கேட்குறாங்க, கான்டாக்ட் நம்பர் கேட்குறாங்க. நேரில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து நீட்டாக பேசுங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சும் கொடுங்க.
தாராளமாக கொடுக்குறேங்க. மொத்தமாக எடுக்கிற போது இன்னும் எவ்வளோ தூரம் குறைச்சி கொடுக்க முடியுமோ என்னால் நான் அவ்வளோ குறைச்சி கொடுக்குறேங்க.
ஓகே தலைவர், ரொம்ப நன்றி.
சரிங்க.
இந்த வாரம் 2 எடுத்துக்கிறீங்க, மறுபடியும் இன்னொரு எடுத்தோம்னா மறுபடியும் வீடியோவில் போட்டுடலாம்.
வீடியோ போட்டுடலாங்க.
ஓகே தலைவர், ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நன்றிங்க.
என்ன விலை தம்பி சொன்னீங்க?
10 ரூபா.
10 ரூபா சொல்லிக்கிறீங்க. போன வாரம் கொண்டாந்து 7 ரூபாய்க்கு விற்றுருக்கிறீங்க.
ஆ.
சரி.
அதுக்கு ஜெயிச்சிடுச்சாமா.
ஓ, அதுப்பா. சரி சரி. இந்த என்னோட சொல்கிறீங்க?
10 ரூபாங்க.
10 ரூபா சொல்லிக்கிறீங்க. ஓகே. போன வாரம் கொண்டாந்து ஒரு 7,000க்கு விற்றுருக்கிறீங்க. அது இல்லை, இதோட ஜோடி 7,000க்கு கொடுத்துருக்குறோம்.
ம், 7 ரூபாய்க்கு இதனோட ஜோடி 7000 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
இது வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
நம்மளுக்கு இப்போ எவ்வளோ கேட்குறாங்க தம்பி?
7 ரூபாய்க்கு அதே ரேட்டுக்கு தான் கேட்குறாங்க.
ஓ, அது ரேட்டு கேட்குறாங்க. கொஞ்சம் வச்சு வந்தால் கொடுத்துடலான்ட்டு இருக்கிறீங்க.
ஆ, வச்சுருந்தா அப்புறம்.
ஓகே. இப்போ செங்கருப்பு நம்மளுதா? இந்த செங்கருப்பு நம்மளுதான்.
ஆ, ஆமாம்.
6 ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாம்.
சரி, ரைட். என்ன விலை என்ன கொடுக்கலாம்?
ஒரு 5, 5.5னா கொடுத்துடலாம்.
5, 5.5 கொடுக்கலாம். நம்மகிட்ட என்ன சேவல் இருக்குண்ணா? அதெல்லாம் இது மாதிரி நம்மகிட்ட என்ன சேவல் இருக்குங்களா?
ஆ. ஆ, இது மாதிரி என்ன இருக்குது. எல்லாம் ஓன் யூஸ் ப்ரீடு தான்.
எல்லாம் நம்ம சொந்த பிரீடு தான். வெளியே வாங்கினதெல்லாம் இது இல்லை, எல்லாம் நம்ம ஓன் யூஸ் தான்.
வெளியிலலாம் வாங்குறதில்ல.
ஓகே, ரைட். நம்ம கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா? இந்த மாதிரி சேவல் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ. ஆ.
நம்மகிட்டலாம் என்ன ரேஞ்சில் சேவல் ரேட் கிடைக்கும்?
சேவல்லாம் 6, 7 தான்.
6,000க்கு மேலே, 6, 7, 8,
ம், ஆமாம். ஆமாம்.
10 ரூபா வரைக்கும் இருக்குது.
10 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது.
ஆமாம்.
ஓகே, சண்டை பார்த்து எடுத்துக்கலாம்.
ம், சண்டை பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே, நம்மகிட்ட இன்னும் என்ன நேரம் இருக்குது?
ஆ.
நம்மகிட்ட இன்னும் என்ன நேரம் இருக்குது?
எல்லா நேரமும் இருக்குது நாம. ஆனால் எல்லாம் பட்டாவாக இருக்குண்ணா.
எல்லாம் பட்டாவாக இருக்குது.
பட்டாவாக இருக்குது.
சரி, ரைட் ரைட். இன்னும் கொடுக்குறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆயிருமா?
ஆ, இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் ஆகும்.
ஒரு மாதம் 2 மாதம் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம், ரெடி பண்ணி தான் வேணும்.
சரி, இது மாதிரி சேவல் 10, 12 சேவல் நம்மகிட்ட பட்டாவாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் நம்ம சேல்ஸ் கொள்ளலாம். ஓகே, ரைட். நம்ம சேவல் பார்க்கணும், நேரில் வரலாமாண்ணா?
ம், வரலாம்.
நம்ம ஏரியாங்க எந்த ஏரியாங்க?
இங்கே செம்பிள் சம்பளத்துக்கு அந்த பக்கம் அத்தானிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கும்.
அத்தாணி டு அத்தாணி செம்பிள் சம்பளையம். அத்தாணி செம்பிள் சம்பளையம்.
ஆமாம்.
ம், சரி, ரைட். நம்ம பேர் நந்தகுமார். கான்டாக்ட் நம்பர் இருக்காண்ணா?
ஆமாம். ஆ.
சொல்லுங்கள்.
99 523 96 608.
99 523 96 608. Okay, right. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம நேரில் வந்து பார்க்கலாம்.
ஆ, சரி.
சேவல் நல்ல ஒரு தரமான சேவலை வச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. சரி, ஓகே. உங்கள் சேவல் நானும் பார்த்துருக்கேன் நிறையா. நல்லா உடம்பு தரத்தோடு நல்லா இருக்குது. சண்டை அருமையாக இருந்துச்சு பார்த்தேன். சரி, தேவைப்படுறவங்க வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாம் இல்லையா?
ஆ, சரி.
சரிங்க. சண்டையும் பார்த்துக்கலாம். அங்கே சண்டை பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ, சண்டை வச்சு தான், சண்டை பார்த்து தான்.
சரி, ரைட். ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நல்லா பார்த்து கோழியை பார்த்து சண்டையை பார்த்ததுக்கப்புறம் தான்.
சரிண்ணா, ஓகே.